பொரியல் செய்ய நான் பீக்கங்காய் எடுத்தேன். அது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரி, வேறு என்ன நம்ம இது கூட காம்பினேஷன் பண்ணலான்னு பார்த்தேன். உருளைக்கிழங்கு இருந்துச்சு. சரி, இது ரெண்டுத்தையும் நம்ம காம்பினேஷன் பண்ணி ஒரு பொரியல் ரெடி பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு டைமாக ட்ரை பண்ணேன். உண்மையுமே டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு அந்த ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்து, லைட்டாக ஜீரகம் இது மூணையும் நம்ம பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் வந்து கலக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா இதுக்கு நம்ம ஒரு மசாலா சேர்த்துக்கலாம். என்னென்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரா வந்து ஒரு கால் ஸ்பூன், அதுக்கப்புறமா பெப்பர் பெப்பர் பவுடர் வந்து நீங்கள் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு ஃப்ளேவருக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் பீக்கங்காவையும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், அந்த காய் வேகிற அளவுக்கு. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சாவே நமக்கு வெந்துடும். அதுக்கு நடுவில் ஒவ்வொரு டைம் எடுத்து நீங்கள் கிண்டி விட்டுருங்க. ஏன்னா தண்ணி சப்போஸ் உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ ஒரு ரெண்டு டைம் வந்து கலக்கி விட்டிங்கன்னா பீர்க்கங்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.